புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள கர்த்தவ்ய பவன் எனப்படும் கடமை பவனை பிரதமர் narendramodi இன்று துவக்கி வைத்தார். நிர்வாகத்தை நெறிப்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படும் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தில் முதலாவதாக இந்த பவன் திறக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் மத்திய வீட்டு வசதித்துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அந்த கட்டிடத்தில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை பிரதமர் narendramodi பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்றும் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று காலை பதினோரு மணிக்கு கூடின. அவை கூடியதும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி தொடர்பாக விவாதிக்க கோரி மக்களவையில் எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். எனினும் அமளி தொடர்ந்ததால் முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் பின்னர் நாள் முழுமைக்கும் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக மாநிலங்களவையிலும் இதே பிரச்சினை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக அளிக்கப்பட்ட நோட்டீஸ்களை மாநிலங்களவை துணைத் தலைவர் நிராகரித்தார். நிலைமையை சமாளிக்க அவைத்தலைவர் மேற்கொண்ட முயற்சிக்கு பலன் கிடைக்காததால் அவை அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டு பிறகு நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க உடனடியாக அனுமதி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷுக்கு காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்வதால் ஏராளமான வாக்காளர்கள், குறிப்பாக நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்பதை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். உத்தராகண்டில் காட்டாற்று வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அம்மாநில எம்பிக்கள் பிரதமர் narendramodi யை இன்று சந்தித்து விளக்கம் அளித்தனர். உத்தராகண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் நேற்று திடீரென மேகவெடிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் ஏராளமானோர் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்கும் பணியில் ராணுவம், மத்திய மாநில பேரிடர் மீட்புப் படையினர் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேரில் பார்வையிட்டார். அப்போது காணாமல் போனவர்களை தேடும் பணி உள்ளிட்ட நிவாரணப் பணிகள் நிலை குறித்தும் அவர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கியவர்களிடமிருந்து நூற்று ஐம்பது பேர் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் குறுகிய கால கடனான ரெப்போ விகிதத்தில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. மூன்று நாள் நிதிக் கொள்கை குழுவின் கூட்டத்திற்கு பிறகு ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா ரெப்போ விகிதம் குறித்த ரிசர்வ் வங்கியின் முடிவுகளை அறிவித்தார். ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு ரெப்போ விகிதங்களை மாற்றாமல் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக தொடர்பாவதாக அறிவித்துள்ளது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பராமரிக்கவும் இந்த முடிவு அவசியம் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து ஆட்சேபனைக்குரிய கருத்தை வெளியிட்டது தொடர்பான வழக்கில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு ஜார்க்கண்ட் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜார்க்கண்டில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து அவதூறு கருத்தை ராகுல் காந்தி வெளியிட்டதாக அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. ஜார்க்கண்டின் சாய்பசா மாவட்டத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி இன்று ஆஜரானார். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்தார்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் கே என் நேரு, தாமோ அன்பரசன், மேயர் பிரியா மற்றும் உயர் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆணவ கொலையை தடுக்க தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். திருநெல்வேலியில் வரும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள பாஜக பூத் கமிட்டி மாநாடு தொடர்பாக விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்துவதில் முதலமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். திமுக ஆட்சியில் தமிழகம் மோசமாக பாதிக்கப்பட்டு அதல பாதாளத்தில் தள்ளப்பட்டிருப்பதாக விமர்சனம் செய்த அவர், ஆணவ கொலையை தடுக்க தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார். ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்படும் என்று மாநில சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன் உறுதியளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்ற அரசின் நலத்திட்ட முகாமை பார்வையிட்ட அவர் பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இடதுசாரிகள் ஆணவ படுகொலையை தடுக்க கடுமையான சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருப்பது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் முதலமைச்சரிடம் ஆலோசிக்கப்படும் என்றும் துரைமுருகன் பதிலளித்தார்.